வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லிங்க. பட்டன் ரோஸு, சம்மங்கி, பன்னீர் ரோஸு, சாமந்தி இது எல்லாமே ஒரு முழு தொகுப்பு. இந்த மல்லி இப்போ குண்டு மல்லியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறுவடை பண்ண போங்க. கொண்டு வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து கிளப் பண்ணி வச்சுருந்தோம். குண்டு மல்லியோட சைஸ் வந்து எவ் எந்த அளவுக்கு வந்து நம்ம ப்ளே பண்ணுது ரேட்டில் அப்படிங்கிறது டீட்டெயில் இன்றைக்கி ஃபுல்லாக பார்ப்போம். சம்மங்கி வந்து நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், குண்டு மல்லி எவ்வளோ லாபம், பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, சாமந்தி இதெல்லாம் நமக்கு எப்படி லாபம், இந்த எல்லா பூவுகளை விட எந்த பூ வந்து நமக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும் கிடைக்குது அதை பற்றி ஒரு ஒரு முழு தொகுப்புங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாரெல்லாம் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்களோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளுங்க. இன்னொரு நூறு சப்ஸ்கிரைப் வேணும் எங்களுக்கு, ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம பேக் டு ஃபா நம்ம சேனலுக்கு கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இந்த குண்டுமல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக நிறையா வீடியோ போட்டிருக்கோம் குண்டுமல்லி பற்றி. இந்த இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா குண்டுமல்லியோட சைஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டில் ப்ளே பண்ணுது, அந்த குண்டுமல்லி சைஸு எந்த அளவுக்கு வந்து நம்ம ரேட்டில் அஃபெக்ட் பண்ணுது, அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு கிளாரிஃபை தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். ஏன்னா நாங்களுக்கும் எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூபா போகுதுங்கண்ணா ஒரு கிலோ. எங்கள் பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா போச்சுங்க. அப்புறம் எங்களுக்கு டவுட்டு என்னடா இதுன்னு பார்த்தா அவங்க கடையில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சைஸு இது வந்து பார்த்திங்கன்னா number one quality, number two and three quality அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சைஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். இப்போ நான் உங்களுக்கு சந்தேகம் வரும், இப்போ சைஸ் வந்து நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லைங்களா? இப்போ இந்த பூவை பாருங்கள், இந்த சைஸ் பாருங்கள். இப்போ இந்த பியூர் ஒயிட்டாக இருக்கணும், ப்ளஸ் சைஸ் இருக்கணும். அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி வந்து எப்படிப்பட்ட ஒரு பயிருன்றதுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு ஓரியன்டேஷன் பண்ணுறான்னு பாருங்கள். நம்ம எப்படி ஒரு மனிதன் மூன்று வேளை உணவு உண்டா அவன் வந்து ஆக்டிவாக இருப்பானோ அதே மாதிரி தான் குண்டு மல்லி. ஏன்னா இது வந்து daily production and daily harvesting. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், மல்லிகைப்பூவை பொறுத்த வரைக்கும் and daily production and daily harvesting இப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன லாபம் கிடைக்குதோ அந்த லாபம் கிடைச்சா மட்டும்தான் நம்மளால் சர்வைவல் பண்ண முடியும். அப்போது நம்ம அந்த செடி வந்து நம்ம தளராமல் அந்த செடியில் ப்ரொடக்ஷன் குறையாமல் இருக்கணும் அப்படின்னா பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம வந்து அந்த செடி இப்படி இருக்கணும்னா அப்போ நம்ம எப்படி அந்த செடியை பாதுகாக்கணுன்றத நான் உங்களுக்கு இப்போ அந்த மறுபடியும் அந்த வீடியோ வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த சாமந்தி ப்ளஸ் இந்த பட்டன் ரோஸ் இது ரெண்டுமே இருக்குது. இந்த சாமந்தியில் கருப்பாக இருக்குது பாருங்கள் பூ. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த சீசன் முடியும் போது பார்த்திங்கன்னா நிறைய பேன் இருக்கும், செம்பேன் இருக்கும், இலை பேனு, வால் பேனு, இது நிறைய இது நிறைய பிரச்சனை இருக்குங்க. இப்போ இந்த நிறைய பிரச்சனை நம்ம இருந்ததுன்னா நமக்கு அந்த செடியில் புழு கண்ட்ரோல் பண்ணி நம்ம கொண்டு வரதுக்கு மறுபடியும் செலவு பண்ணணும், மருந்து அடிக்கணும். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு மருந்து இப்போ வாங்கிட்டு வந்து அடிச்சிருக்கோங்க. இதை அடிச்சிட்ருக்கோம். இப்போ இந்த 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 ஹார்வெஸ்டிங்கில் எவ்வளோ நமக்கு லாபம் வருதோ அவ்வளோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம என்ன தான் நம்ம மருந்து அடித்தாலும் சரி, என்ன தான் நம்ம அடி உரம் வச்சாலும் சரி, நம்ம வந்து ஒரு என்ன ப்ரொடக்ஷன் பா எதிர்பார்க்குறோம் அந்த ப்ரொடக்ஷன் வரதுக்கு சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப குறைவுங்க. அப்போ இந்த சீசன் எப்போன்னு கேட்டிங்கன்னா, சாமந்தியோட சீசன் வந்து பார்த்திங்கன்னா July end, end of July தான் இந்த சீசன் நடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தீபாவளிக்கு எல்லாம் நல்லா ஒரு ப்ரொடக்ஷன் வரும். தீபாவளிக்கு அப்புறம் நீங்கள் நட்டிங்கன்னா ரேட்டு நல்ல ரேட்டு. இன்றைக்கி பாருங்கள், சாமந்தி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாங்க ஒரு சாமந்தி ஒரு கிலோ. அப்போ ரேட்டு நல்லாயிருக்கும். பட் ஆனால் நம்மளால் ப்ரொடக்ஷன் கொண்டு வரதுங்கிறது பயங்கர டஃப்பு. இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் சாமந்தி நட்டோம் பார்த்தீங்களா. நடும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கும் சில சிக்கல் வந்துருச்சு. இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, மல்லிக்கு அடிக்கிற மருந்து சாமந்தி எடுத்துக்கல, சாமந்திக்கு அடிக்கிற மருந்து மல்லி எடுத்துக்கல. அப்போது இப்போ இந்த சூட்சுமத்தை வந்து நாங்கள் இப்போ தான் அதை ஒரு ஐடென்டிஃபை பண்ணி இப்போ பாருங்கள், ம சாமந்திக்கு மட்டும் அடிப்பாங்க பாருங்கள். ஏன்னா இது சாமந்தி மட்டும் தான் அடிக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மருந்தும் பட்டன் ரோஸுக்கு தனி மருந்து, ப சாமந்திக்கு தனி, அப்புறம் மல்லிக்கு தனி, இந்த மாதிரி மருந்து வந்து நம்ம தனித்தனியாக அடிக்கிறோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு டானிக்கு, அந்த டானிக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா ஒருத்தவங்களுக்கு என்ன வேணும், டானிக் வேணும். அப்போ அந்த டானிக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஊட்டச்சத்து, அதனுடைய மைக்ரோ ஃபுட்டு, இதுதான் டானிக்குன்னுவாங்க. அதுக்கு வந்து நிறையா பேர் இருக்குது, நிறையா டானிக் இருக்குது, நிறைய மைக்ரோ ஃபுட் இருக்குது. அது வாங்கி நீங்கள் வந்து கடையில் சொன்னீங்கன்னா அது கொடுப்பாங்க சாமந்திக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து சம்மங்கி சம்மங்கி வந்து மருந்து அடிக்கிறாங்க. இப்போ இந்த சம்மங்கி பற்றி நான் அப்படி சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா எல்லாமே வந்து அந்தந்த வீடியோ அந்தந்த பதிவு வரும்போது கட் ஆகுங்க, சாரி, அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணிக்கிங்க. இப்போ சம்மங்கி பற்றி நான் ஒரு முழுசாக சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது மல்லி பற்றி முழுசாக சொல்லிவிடுவேன், சாம சம்மந்தி பற்றி முழுசாக சொல்லிவிடுவேங்க. ஓகேங்களா? இப்போ சம்ம சம்மங்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மருந்து அடிக்கிறது பாருங்கள். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது மூட்டை வேணுங்க. ஐம்பது கிலோ கொள்ளளவுள்ள ஒரு மூட்டை. இருபது மூட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை வந்து இப்போ நம்ம சைடில் எங்கள் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா one thousand five hundred rupees வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை. அந்த மாதிரி நமக்கு இருபது மூட்டை வேணுங்க. என்னோடய அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு அடி வந்து பார் டு பார் அகலம். இப்போ நடந்து வராங்க பார்த்தீங்களா, அவர் அந்த இந்த இந்த செடிக்கு இந்த செடிக்கு நடுவில் வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அடி கேப் இருக்குங்க. முடிஞ்சதுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஒரு மூணு மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இதனோட அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பஸ், டிஏபி, இருபது இருபது ஜீரோ பதிமூணு இந்த உரம் என்பிகே உரம் ப்ளஸ் குருணைன்னு சொல்லுவாங்க. அந்த குருணையிலே நிறையா வகை இருக்குது. அந்த குருணைன்னு சொல்லுவாங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து அடி உரம் போட்டே ஆகணுங்க. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் இது நீங்கள் போடலைன்னா நம்மளால் ச சிறப்பாக கொண்டு வர முடியாது. அது ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது இதில் இன்னொரு சின்ன ஒரு இதுன்னு பார்த்திங்கன்னா களை இல்லாமல் வச்சுக்கணுங்க. களை இருந்தால் செடி சிறப்பாக வராது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நோய் தாக்குதல் வந்து காப்பாற்றணும். ஃபங்கஸ் இன்செக்ட்லாம் இருக்கும். இதில் நோய் தாக்குதலை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்ப்ரே வந்து ஒரு மினிமம் ஒரு பத்து நாளுக்கு ஒரு தடவை நம்ம அடித்தே ஆகணும். கம்பல்சரி பத்து நாளுக்கு ஒரு தடவை அடித்தே ஆகணும். நமக்கு நோய் இருக்குதுன்னா நம்ம நடுவில் கூட அடிக்கிற மாதிரி கூட வரும். ஆனால் மினிமம் டென் டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் வந்து நோய் அடித்தே ஆகணும் கம்பல்சரியாக. அப்போ இது மருந்து மேல் மருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அசிபிட் இருக்குது. அசிபிட் வந்து கூட நல்லா கேட்குது. மோனோகிராட்டோபாஸ் இருக்குது, நல்லா அதுவும் நல்லா கேட்குது. சாப் பவுட்ரு அதுவும் நல்லா கேட்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைமோதைசின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. அது கூட நல்லா சிறப்பாக கேட்குது. இதெல்லாம் வந்து மேலே இது பண்ணுறது. இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த க பூச்சி மருந்து கூடவே, அதாவது இந்த நாலு மருந்தும் ஒன்றா சேர்த்து அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஏதாவது ஒரு மருந்து ரெண்டு மருந்து நீங்கள் ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மைக்ரோ ஃபுட்டு அது மாதிரி நீங்கள் கேட்டு கடையில் கேட்கலாம். நீங்கள் கடையில் கேட்டால் அவங்க கொடுத்துருவாங்க. சம்மங்கிக்கு என்ன சார் மருந்து வாங்கணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா அடி உரன்றது நம்ம தனியாக இரு ஒரு மாதம் ஒரு தடவை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். மேல் உரம் நம்ம பூச்சி மருந்தோட சேர்த்து மேல் மரம் கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து டானிக்கும் மைக்ரோ ஃபுட்டு இதை நம்ம கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். கொடுக்கலன்னா நமக்கு வந்து பூ ப்ரொடக்ஷன்லாம் வராது. அப்போ நம்ம மைக்ரோ ஃபுட்டும் டானிக்கும் நம்ம சேர்த்து வாங்கி நம்ம அடிக்கணுங்க. இப்போ இந்த மைக்ரோ ஃபுட்டு கூட சேர்த்துன்னு பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக்கு போரான் இதுவும் நீங்கள் சேர்த்து அடித்தா இன்னும் சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபாங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் கேஜி வரைக்கும் நமக்கு அளவு வரும். அப்புறம் ஒரு ஒன் இயர் ஒரு எட்டு ஒம்பது ஒம்பது மாதம் போனதுக்கப்புறம் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கேஜி வருங்க. இப்போ ஃப்ளவர் வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டுங்க. இப்போ க கிட்டத்தட்ட ஜனவரியிலேருந்து ஆரம்பித்து டில் now வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரேட் வந்து நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு சம்மங்கி. இது வந்து நல்ல ஒரு பயிர் தாங்க. எல்லா பூவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிறப்பானதுங்க. நூற்றி இருபது ரூபா கிலோ ஒரு சம் ஒரு கிலோ சம்மங்கி போயிட்டுருக்கு. சரிங்களா? சாமந்தி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் நட்ட சாமந்தி வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா சாம சாமந்தி. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு பார் போட்டு ஒரு அரை அடிக்கு அரை அடிக்கு ஒரு செடி கூட நடலாம் நம்ம. இல்லை முக்கால் அடி ஒரு செடி நடலாம் சாமந்தி. சரிங்களா? இப்போ சாமந்தி அப்புறம் சம்மங்கி இது ரெண்டுமே ஒரு ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சம்மங்கி வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் இருக்குது, நாட்டு சம்மங்கி இருக்குது, ரெண்டுமே இருக்குங்க. இல்லை ஹைப்ரிட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ஒரு நூ இரநூ இது நூற்றி இருபது ரூபா போகுதுன்னு வச்சிங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது ரூபா போகும். இது வந்து நான் நான் ஹைப்ரிட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா போகுதுன்னு வச்சிங்களேன் ஒரு கிலோ. நான் நாட்டு சம்மங்கி வந்து இரநூத்தி பத்து ரூபா போகும் ஒரு கிலோ. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹைப்ரிட் வந்து மாலை மட்டும்தான் கட்டுவாங்க.
நாட்டு சம்மங்கி வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு கம்பெனி கொண்டு போவாங்க. அதனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம க களை இல்லாமல் பார்த்துக்கணுங்க. நம்ம பேக் டு நம்ம வந்து மல்லிகை வந்துடுவோங்க. இப்போ நம்ம மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்மங்கிக்கு சொன்னோம் பார்த்திங்கன்னா அடி உரம் சொன்னோம் பாருங்கள், இருபது இருபது ஜீரோ பதிமூணு, அதுக்கப்புறம் வந்து ஃபேக்டம்பாஸ் பத்து இருபது, ஃபேக்டம்பாஸ் கலப்பு உரம் பத்து இருபத்தாறு, டிஏபி யூரியா மட்டும் கொஞ்சம் வைக்கிறது தவிர்த்துருங்க. ஏன்னா யூரியா வச்சா வெறும் இலை மட்டும் தான் நல்லா பச்சை பசேன்னு வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த யூஸ்ஃபுல்லும் இருக்காது நமக்கு. இலை மட்டும் நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். ஏன்னா அதில் வந்து full and full nitrogen content தான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டாக வேணும். மிக்ஸ்டாக வேணும் வரும்போது நம்ம வந்து கூடவே வந்து ச பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொட்டாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அறுபது பர்சன்ட் பொட்டாஷ் அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மல்லி செடியில் வந்து நம்ம அடி உரம் சொல்லியாச்சு. மேல் மரம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசிபிட்டு, தைமோதேசிமு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப் பவுட்ரு, மோனோகிராஃபாஸு, இதில் வந்து பூச்சி மருந்துங்க. இது போக வந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த இலையை செடியை நீங்கள் வந்து லைட்டாக மேலே வந்து உடச்சி கொண்டு போய் நம்ம இவங்கக்கிட்ட காட்டணுன்னா, அக்ரோ ஷாப்பில் காட்டினோம்னா அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு ஐடியா கொடுப்பாங்க, என்னென்ன மருந்துன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இப்போ நான் சொன்ன மருந்து எங்கள் தோப்புக்கு நான் எங்கள் பண்ணைக்கு நாங்கள் அடிக்கிற மருந்துங்க இது எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஐபியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜின்னு சொல்லிட்டு ஒரு கரைசல் இருக்குது. அது வாங்கி நீங்கள் வந்து மைக்ரோ டானிக் அடிக்கலாம், நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து டெலிபெட் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ரத்னான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்க, அது வாங்கி அடிங்க. டபுள்னு சொல்லிட்டு ஒரு இது டானிக் ஒன்று இருக்குது, அது வாங்கி அடிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடிக்கிற மருந்துங்க. இதெல்லாம் அடித்தா நம்ம வந்து ஓரளவுக்கு ப்ரொடக்ஷன் நமக்கு நல்லா வருங்க. இப்போ இந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாதமும் இன்றைக்கி பத்து கிலோ கொடுக்குதுன்னா நாளைக்கு பத்து கிலோ கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் பத்து வரும். ஒரு பத்து நாளைக்கு ஒரு பத்து பத்து கிலோ வரும். பதினொன்று பன்னெண்டாவது நாள்லாம் பார்த்திங்கன்னா பத்து கிலோ வந்து டேரெக்டாக ஒரு எட்டு கிலோ ஆறு கிலோ வந்துடும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ப்ரொடக்ஷன் நல்லா கொடுக்கும். மறுபடியும் வந்து it will take again for one week, ஒரு வாரம் மறுபடியும் அந்த டைம் எடுத்து பூஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரொடக்ஷன் தரும். அப்போ அதனால் நம்ம ரொட்டேஷன் பேசிஸில் நம்ம செடிகளை நட்டு வைக்கும் வைக்கும்போது நம்ம வந்து ப்ரொடக்ஷன் நமக்கு ஒரு சைட்லேருந்து கம்மியானாலும் இன்னொரு சைடில் வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். கூடவே இன்னும் நாலஞ்சு மலர் சாகுபடி நம்ம பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பு இல்லைங்களா? இதுவும் ரேட்டு கிடைக்கும், அதுவும் ரேட்டு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மல்லி குண்டு மல்லியோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுபாங்க. கிட்டத்தட்ட அந்த ஏப்ரல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து டில் நோ வந்து பார்த்திங்கன்னா நானூறு முந்நூறு பெர் கேஜி இப்படி தாங்க போய்கிட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ரேட்டுங்க இது. நம்ம ஒரு பத்து கிலோ போட்டால் கூட ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிடலாம். மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா நம்ம வந்து எடுத்துடலாம் ஒரு பத்து கிலோவுக்கு. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஏற்கனவே இந்த வீடியோ நிறையா வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு பன்னெண்டாயிரம் செடிக்கு நாங்கள் போட்டிருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இளஞ்செடிகள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு செடிக்கு மேலே இளஞ்செடிகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இன்னொரு ஒன் இயர் ஆனால் தான் நம்ம வந்து ஃபுல் ப்ரொடக்ஷன் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். பட் எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு two hundred K G per day. அது வந்து நம்ம கூடிய சீக்கிரத்தில் அச்சீவ் பண்ணிவிடுவோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து கிலோ வந்தாலே நமக்கு லாபம் தாங்க. ஒரு நூறு கிலோ வந்தால் இன்னும் நல்ல லாபம், இரநூறு கிலோ வந்தால் இன்னும் நல்ல லாபம். பட் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் லோடு வந்து நமக்கு வந்து நிறையா இருக்குங்க. நான் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும், மருந்து அடிக்கணும், அடிக்கடி மருந்து அடிக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த களை எடுக்கணும். அது அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அடி உரம் நம்ம நிறையா வைக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கன்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட டீம் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட ஆளுங்க இருக்கணும். இப்போது எங்கள் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த மருந்தெல்லாம் நாங்கள் தெளிவு அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஷாஜான் இருக்கார். அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அவர் வந்து ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணுறது, அடி உரம் வைக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த களைக்கொல்லி நடு நடுவில் களைக்கொல்லி அடிப்போம், இதெல்லாம் அவர் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம களை எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பவர் வீடர் இருக்குது, பவர் ட்ரில்லர் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த ப்ரஷ் கட்டர் இருக்குது, இதெல்லாம் நிறையா இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு டைப்பில் ஸ்ப்ரேயிங் மிஷின் இருக்குது. இப்போ எந்தெந்த இடத்துலலாம் நம்ம பெரிய மிஷின் வச்சு அடிக்கணுமோ அங்கே பெரிய மிஷின் போயிடும். சில இடங்களில் வந்து நம்ம வந்து செடி அடிபடும்னு பார்த்தா நம்ம வந்து ஷோல்டரில் தான் வச்சு அடிக்கணும். அதிலும் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடிக்கிறது தனி மிஷின் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஸ்லோ, ப்ரெஷர் ஸ்லோவாக இருக்கும். இப்போது நம்ம வந்து இதில் பார்த்திங்கன்னா சம்மங்கியில் அடித்தோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அந்த மாதிரி மிஷின் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட இருக்குது இருக்குது நம்மகிட்ட அந்த மாதிரி உங்கள்கிட்ட யாருக்கிட்ட இருக்குதுன்னா நம்ம அதிகபட்சம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் நின்றுட்டு இந்த பக்கம் ஒரு ரெண்டு லைனு, அந்த பக்கம் ஒரு ரெண்டு லைன் நம்ம வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும். அப்படி பண்ணோம்னா நம்ம ஒர்க் லோடு டிஃபால்ட்டு நம்ம ஒர்க் ஃபோல்டு ஒர்க் லோடு வந்து நமக்கு கம்மியாகுங்க. அப்போ இந்த ஒர்க் லோடு நம்ம கம்மியாகும்போது நம்ம வேறு வேறு வேலைக்கு நம்ம வந்து போகலாம். இல்லைன்னா நமக்கு என்ன வரும்னா இந்த ஸ்ப்ரே பண்ணுறது, களைக்கொல்லி அடிக்கிறது, அடி உரம் வைக்கிறது, இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் டைட்டாக இருக்கும் வேலை. இப்போ எங்ககிட்ட ரெண்டு ஏக்கர் வந்து வெறும் குண்டு மல்லியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் இப்போ தான் போன மாதம் தான் களை எடுத்தோம் எல்லாமே. இப்போ மறுபடியும் பாருங்கள் பில்லு எப்படி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் நாங்கள் வந்து ஆளுங்களை கொண்டு வந்து இப்போ மறுபடியும் களை எடுக்கணுங்க. இப்போ நடுவில் நமக்கு இன்னொரு நமக்கு நமக்கு வந்து ரெண்டு மூணு இடத்துல ஃபார்ம் இருக்குங்க. ஒரு பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து காயில் போயிடுச்சுங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பும் தேக்கந்தோ தேக்கந்தோப்பும் இருக்கும். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த இடம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா காயில் போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக அது காயில் கட்டுறதுல நமக்கு ச நேரம் இப்போ சரியாயிடுச்சுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வந்து எங்களால் வீடியோ எடுத்து போட முடியல. இந்த எங்கள் களை வந்து எங்களால் கட் க களை கட்டுப்பாடு எங்களால் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஷாஜான் சார் அப்பா அம்மா அங்கே பிஸியாக இருந்துட்டாங்க. அதனால் அங்கே போக வேண்டியதாகிடுச்சுங்க. இன்றைக்கி ரெ ரெடி ஆகிடுச்சிங்க மோட்ரு. அது ரெடி ஆகிட்டு இன்றைக்கி அங்கே வந்து நாங்கள் தண்ணி வந்து பாய்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலுங்க. இந்த மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மழையாவது வந்திருக்கணும். பட் இந்த வருஷம் என்னன்னு தெரியல, ஒரு மழை கூட நாங்கள் ரிசீவ் பண்ணலைங்க. அதனால தான் வந்து கம்பல்சரி நம்ம வந்து மோட்ரு ப்ளஸ் வாட்டர் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். அதனால தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகளுக்கு வந்து நல்லா வாட்ரு நம்ம வந்து விடு விடணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மல்லி குண்டு மல்லிலாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஏழு எட்டு மாதம் செடிங்க. இப்போ இந்த செடியெலாம் ஒரு வருஷம் ஆச்சுன்னா இன்னும் நல்லா அதிகமாக பூ தரும். Thank you so மச்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.